ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் என்னோடய வீடியோவுக்கு ஒவ்வொரு வீடியோக்கும் தர சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் யூடியூப்பில் இதே மாதிரி தாங்க வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு சரி ஓகே நாமளும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கேன். ஓகே வாங்க பார்க்கலாம். Welcome back to our channel. Salem to Erode போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அரியானூர் இருக்குது. அரியான் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டு லியோ தாபான் இருக்கும். அந்த லியோ தாபா சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுது. அங்கே தான் அறுசுவை விருந்து அப்படின்னு சொல்லிட்டு அன்லிமிட்டெட் நான்வெஜ் மீல்ஸ் தரதாக கேள்விப்பட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இப்போ நான் கிளம்பி வந்திருக்கேன். நாங்கள் வந்துட்டு டைமிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12 to 3ன்னு கேள்விப்பட்டோமா. சரி ஓகே ஒரு 12 மணிக்கெலாம் அங்கே இருக்க மாதிரி போகலான்னு தாங்க கிளம்பணும். பட் வந்துட்டு பை the வேல டிராஃபிக்கால் லேட் ஆகிடுச்சி. நாங்கள் ஒரு 12:15 போல் ரீச் ஆனோம். ரீச் ஆகும் போதே பார்த்திங்கன்னா நிறைய டூ வீலர்ஸ் நின்றுச்சு, கொஞ்சம் கார்ஸ் நின்றுச்சு. சரி கூட்டம் ரொம்ப இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே எல்லாமே ஃபில்டாக இருந்துச்சு. மேக்ஸிமம் கொஞ்சம் பேர் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. மற்றவங்க எல்லாருமே ஆக்குப்பை பண்ணிட்டாங்க சீட்ஸ் எல்லாமே. சரி ஒரு வேளை அவ்வளோதான் லிமிட்டோ, எவ்வளோ டோக்கன்ஸ் தருவாங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அப்படியே போனோம். அங்கே போய் நின்றுட்டுருக்கிறவங்கக்கிட்ட கேட்டோம், டோக்கன் கொடுத்துட்டாங்களா இல்லை இனிமேல் தான் டோக்கன்ஸ் தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகுமா, ஒரு 12:30 ஆகிடும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்ல வேளை நம்ம டோக்கன் வாங்குறதுக்குள்ளே வந்துட்டோம்னு நினச்சிட்டு அங்கே போயிட்டு வெயிட் பண்ணோம். நியர்பை 12:40 ஆகிடுச்சுங்க அன்றைக்கி டோக்கன் தரேன். ஏன் லேட்டு அப்படின்னு தெரில. பட் வந்து 12 to 3 தான் டைம் போட்டிருந்தாங்க. 12:40 போகலாம், ஆனால் டோக்கன் தர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டோக்கன் 100 ருபீஸ். 5 வகையான கறி சாப்பாடு வந்துட்டு அன்லிமிட்டடாக வாங்கிக்கலாம் சொல்லி தான் போட்டிருந்தாங்க. மக்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நிறையா பேர் ஃபேமிலியோடவே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க சைட் பை சைடு அவங்கவுங்க ஒர்க் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. எல்லா இடத்துக்கும் வந்துட்டு தூக்கில் வந்துட்டு குழம்பெல்லாம் அந்தந்த டேபிள் கொண்டு போய் வச்சாங்க. பார்சலுக்கான குழம்புகள் தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்சல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 120 ருபீஸ். அங்கேயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 100 ருபீஸ். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டோக்கன்ஸ் அங்கே வாங்கினதும் இங்கே போய் வந்துட்டு க்யூவில் நிற்கணும். நின்னோம் அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே என்னென்னா 5 வகை கறின்னு சொன்னாங்க இல்லையா, என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராய்லர் சிக்கன், அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி, அண்ட் then மட்டனோட குடல் கறி, அடுத்தது தலைக்கறி, அப்புறமா முட்டை. இதுதாங்க 5 வகையானது. சாதம் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு குழம்பு, அப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசம். இதுதான் உங்களோட லிஸ்ட்டு.
மீல்ஸ் வந்துட்டு அன்லிமிட்டட்னு சொன்னதும் அரிசி எப்படி இருக்க போகுது, சாதம் எப்படி இருக்க போகுதுன்னு ஷியோராக நான் யோசிச்சேங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. சூப்பராலுமே நல்ல அரிசியில் சமைச்சிருந்தாங்க. இப்போ நாம் வீட்டிலலாம் வாங்கி சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரிசி தான் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பீசஸ் எல்லாமே வந்துட்டு அன்லிமிட்டட்னு சொல்லி ரைஸ் மட்டும்தாங்க அன்லிமிட்டெடு. அதுக்கப்புறம் வந்துட்டு கறி எல்லாமே வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு சிக்கன் வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 பீஸ், அதுவுமே மீடியம் சைஸ், ரொம்ப பெருசும் கிடையாது ரொம்ப குட்டியும் கிடையாது. குடல் கறி கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். மற்றது எல்லாமே ஓகே தான். தலைக்கறி அது கொஞ்சம் தான் இருந்துச்சு. சிக்கன் ப்ராய்லர் சிக்கனுமே ஒரு 4 பீஸ் வச்சேன். ஸோ இப்போ 5 வகையான கறி சாப்பாடு வச்சுட்டாங்க. ஐ மீன் 4 வகையான கறி, முட்டை 1, சாதம். அந்தந்த டேபிளில் வந்துட்டு குழம்பு ரசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. தண்ணி நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த சாதத்துலேயே கறி பிசைஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா அது அப்படியே சாந்து மாதிரி தான் இருந்துச்சு. அதை நம்ம அப்படியே பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா அந்த சாதத்துலேயே அந்த சாந்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் வந்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மசாலாவோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நல்லா இருந்துச்சுங்க. தெளிவாகவே தெரியுது அவங்களா தான் மசாலா ஓனாகவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. குழம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா மேபி அன்னைக்கு எங்களோட பேட் லக்கா என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டாக தெரியல. கறி வறுத்தது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பட் தனியாக குழம்புன்னு பார்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. மேபி அது அன்னைக்கு தான் அப்படியா என்னன்னு தெரியல. டோட்டலி பார்த்திங்கன்னா வறுவல், ரசம், சாதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. உண்மையாலுமே நீங்கள் வந்துட்டு அந்த சைடு போகிறீங்க, இல்லை நீங்கள் அந்த ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா 100 ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான் என்னை பொறுத்தவரை. இவங்களுக்கு லீவுங்கிறதே கிடையாதுங்க. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மட்டும் லீவ் விடுறதா சொன்னாங்க. அதே போல் டைமிங் வந்துட்டு பார்த்திங்கன்னா மதியம் 12லேருந்து 3 மணி வரைக்கும். அகைன் சொல்கிறேங்க, இது வந்துட்டு சேலம்லேருந்து ஈரோடு போகிற வழியில் அரியானூர் தாண்டினதும் உங்களோட லெஃப்ட் சைடில் இருக்குது. லைவ்லியாக நீங்கள் சாப்பிடணும், இந்த மாதிரி அழகாக ஒரு நேச்சரில் வந்துட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள். 100 ரூபா 5 வகையான கறியோடு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த அதாவது மெயின் பைபாஸ்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஓகேங்க, பை பை.